Hello guys, welcome to T N Villager. இன்றைக்கி நம்ம வந்து சைனாலேருந்து ஃபிஷிங் ரிலேட்டடாக கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். நம்ம என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கோம், அந்த பொருட்கள் சரியான முறையில் நமக்கு வந்து சேர்ந்துச்சா, அந்த பொருட்களோட குவாலிட்டி எப்படி இருக்குது, நம்ம ஆர்டர் பண்ண இந்த பார்சல் நம்ம கிட்ட சேர்றதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிஃபோர் கொரோனாக்கு முன்னாடி அலி எக்ஸ்பிரஸ்னு ஒரு வெப்சைட் இருந்துச்சு. அந்த வெப்சைட்டில் எக்கச்சக்கமான ஃபிஷிங் ரிலேட்டடான பொருட்களை வந்து நான் சைனாலேருந்து வாங்கியிருக்கேன். ஆனால் கொரோனாக்கு அப்புறம் அலி எக்ஸ்பிரஸ்ன்ற வெப்சைட்டை பேன் பண்ணதுனால நம்ம டேரெக்டாக சைனாலேருந்து பொருட்கள் வாங்குறது ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறமும் சீப்பான லூர்ஸ் இந்தியாவில் கிடைக்காத சில ரீல்ஸ் எல்லாம் நான் வந்து மலேசியாவில் இருக்க ஷாப்பிங்கிற ஆப் மூலயமா வாங்கியிருந்தேன். என்ன தான் பொருட்கள் சீப்பாக ஷாப்பியில் கிடைச்சாலும் அந்த பொருட்கள் டேரெக்டாக இந்தியாவுக்கு ஷிப்பிங் கிடையாது. சைனாலேருந்து இந்தியாவுக்கு ஷிப்பிங் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. அது அலிபாபா வெப்சைட்டை தவிர வேறு எதுவுமே கிடையாது. வேறு சில வெப்சைட்டுகள் இருந்தாலும் அந்த வெப்சைட்லேருந்து நமக்கு பொருட்கள் வந்து சேருமாங்கிறது மிகப்பெரிய ஒரு டவுட்டு தான். அலிபாபா வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஹோல்சேல் மார்க்கெட் வெப்சைட் அது. அதனாலே அதில் இருக்க செல்லர்ஸ் வந்து மினிமமான ஆர்டர்ஸை வந்து எடுக்கவே மாட்டாங்க. நான் ஆர்டர் பண்ண செல்லர் வந்து அலிபாபாவில் இருந்தாலும் அவங்கள ஃபஸ்ட்டு நான் காண்டாக்ட் பண்ணது ஃபேஸ்புக்கில் காண்டாக்ட் பண்ணேன். அதனால என்னோட மினிமமான ஆர்டர் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம பை பண்ண ப்ராடக்ட்ஸோட டோட்டல் வெயிட் வந்து ரெண்டு கிலோ வந்துடுச்சு. நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோன்னா ஒரு முப்பது பீஸ் ஷ்ரிம்ப் லூர் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த ஷ்ரிம்ப் லூரோட சைஸை பார்த்தீங்கன்னா three point five inch size. இந்த ஷ்ரிம்போட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்திய மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா ஷ்ரிம்போட குவாலிட்டியோட பெஸ்ட்டாகவே இருக்குது. மோஸ்ட்லி இந்தியா மார்க்கெட்டில் ஷ்ரிம்பை பொறுத்த வரைக்கும் பல அரசியல் நடந்துட்டு இருக்கு. இதே போல் ஷ்ரிம்ப் லூர் மேக் பண்ணுற மேனுஃபேக்சர்ஸ் வந்து அலிபாபால எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. சொல்லப்போனால் ஹண்ட் ஹவுஸை கூட நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் இருக்கிற மேனுஃபேக்சர்ஸ்லேருந்து இவங்க லாட் ஆஃப் ஷ்ரிம்ப் லூர்லாம் வாங்கிட்டு இவங்க அதுக்கு தகுந்தாற் போல் பிராண்ட் நேம் போட்டு இவங்க இந்தியாவில் சேல் பண்ணுறாங்க. நான் ஷ்ரிம்ப் லூரை பொறுத்த வரைக்கும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு ஏன் ஆர்டர் பண்ணேன்னா இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஃபோர் இன்ச்சும் கிடைக்குது, ஃபைவ் இன்ச்சும் கிடைக்குது. அதனால தான் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு போட்டேன். இந்த ஷ்ரிம்பை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன மீன்லேருந்து பெரிய பெரிய மீன் வரைக்கும் எல்லா மீனுமே எடுத்துரும். நான் ஆர்டர் பண்ண ப்ராடக்ட்ஸோட டோட்டல் வெயிட் வந்து பேக்கிங்கோட சேர்த்து ரெண்டு கிலோ வந்துச்சு. இந்த ரெண்டு கிலோக்கு ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு டாலர் வந்துருச்சு. நான் ஆர்டர் பண்ண செல்லர்ட்ட ஷ்ரிம்ப் லூருக்கு ஹூக்கோடயே இருந்துச்சு. நான் ஹூக்கு வேணாம், ஷ்ரிம்ப் லூர் மட்டும் போதும்னு ஆர்டர் பண்ணேன். ஏன்னா ஹூக்கோட வாங்கிட்டோன்னா நம்ம ஆர்டர் பண்ணதோட வெயிட் வந்து எக்ஸ்ட்ராவாகிடும். ஸோ ஷிப்பிங் சார்ஜ் வந்து அதிகமாகிடும். எனக்கு செல்லர் வந்து யூபிஎஸ்ங்கிற கொரியர் சர்வீஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணாங்க. ஆனால் அந்த யூபிஎஸ் கொரியர் சர்வீஸ்க்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து சர்வீஸே கிடையாது. தமிழ்நாட்டில் சரியான சர்வீஸ் இல்லாத ஒரு கொரியர் ஆப்ஷனை நான் தேர்ந்தெடுத்ததுனால ஆஃப்டர் டெலிவரி வந்து கஸ்டம் கிளியரன்ஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. மோஸ்ட்லி கஸ்டம் கிளியரன்ஸுக்கு வந்து எந்த கொரியர் தேர்ந்தெடுத்தீங்களோ அந்த கொரியர் தான் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் சர்வீஸே இல்லாதனால கஸ்டம்ஸில் வந்து என்னோட பொருள் மாட்டினப்ப எனக்கு வந்து எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. என்னோட ப்ராடக்ட் அனுப்புகிறப்ப செல்லர் வந்து என்னோட ப்ராடக்ட் ப்ரைஸோட சேர்த்து ஷிப்பிங் சார்ஜையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க அந்த இன்வாய்ஸில். அதுவும் இல்லாமல் நான் பே பண்ண ஆப்ஷன் வந்து பைனான்ஸுங்கிற ஆப் மூலியமாக நான் கிரிப்டோவாக செல்லருக்கு வந்து பே பண்ணிட்டேன் என்னோட ப்ராடக்ட் வேல்யூவை. இன்னொரு பேடான விஷயம் என்னன்னா, நம்ம பொருட்கள் வந்து கஸ்டம்ஸில் மாட்டினுச்சுன்னா நமக்கு வந்து மெயில் வரும். அந்த மெயிலையும் நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். இவ்வளவு பிரச்சனைகள் ஒன்றா சேர்ந்து வந்ததுனால என்னாட்டி ஒன்றுமே பண்ண முடியாமல் இருபத்தி நாலு டாலர் வந்து நான் கஸ்டம் கிளியரன்ஸ்க்காக பே பண்ணியிருக்கேன். கஸ்டம் கிளியரன்ஸ் அப்போ வந்த மெயிலுக்கு நம்ம ரிப்ளை பண்ணாதனால நம்ம பொருட்களை அசஸ்டு வேல்யூண்டு அவங்களா ஒரு மதிப்பளித்து அந்த மதிப்புக்கும் நம்ம ஷிப்பிங் சார்ஜுக்கும் சேர்த்து அவங்க கஸ்டம் டியூட்டி போட்டாங்க. ஸோ அதனாலேயே இருபத்தி நாலு டாலர் வந்து கஸ்டம் டியூட்டி வந்துருச்சு. இந்த வீடியோவில் நான் இம்போர்ட் பண்ணப்போ என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சுன்னு எல்லா விஷயத்தையும் நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இம்போர்ட் பண்ணுறப்ப இந்த தவறெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருக்கணும்னு தான் நான் மென்ஷன் பண்ணுறேன் எல்லாத்தையும். நம்ம ஆர்டர் பண்ண லூரோட குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைடு, சரியான லூரு. என்னோட ஒரு கையில் இருக்கிறது இந்தியாவில் கிடைக்கிற ஃபோர் இன்ச்சு ஷ்ரிம்ப் லூரு, இன்னொரு கையில் இருக்கிறது நான் ஆர்டர் பண்ண ஷ்ரிம்ப் லூரு. ரெண்டுத்தையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு பார்க்குறப்ப ரெண்டுத்தோட குவாலிட்டின்னு உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். ஷ்ரிம்பை பொறுத்த வரைக்கும் நாலு விதமான கலரை வந்து நான் பிக் பண்ணியிருந்தேன். இந்த நாலு கலருமே எல்லா விதமான வெதருக்கும் எல்லா விதமான வாட்டர் கண்டிஷனுக்குமே நமக்கு சூப்பராக ரிசல்ட் தரும். இந்த லூரோட ஃபினிஷிங்கை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் டென் எக்ஸ் மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. இதில் நான் அதிகமாக வந்து ஃபயர் டைகர் கலர் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது டீடைல் சாஃப்ட் லூர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபைவ் இன்ச்சு சைஸு. இந்த சாஃப்ட் லூரோட ஆக்ஷன் வந்து வித்தியாசமாக இருக்கும். இந்த சாஃப்ட் லூரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அவ்வளோதுக்கு அவைலபிள் இல்லை. இந்த சாஃப்ட் லூரை நம்ம காசு பண்ணிவிட்டு லைட்டாக ஜெர்க் பண்ணோன்னா சரியான ஒரு ஆக்ஷனில் வரும். இந்த சாஃப்ட் லூரு ஜெட்டிஸில் மட்டும் இல்லாமல் டீப் சீலேயும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். இந்த டைலோட ஆக்ஷனை பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த சாஃப்ட் லூரு பேராமுட்டிக்கு ஒரு சூப்பரான சாஃப்ட் லூரு. அதுக்கப்புறம் பதினோரு சென்டிமீட்டரில் கர்லி டைல் சாஃப்ட் லூர் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் வந்து நான் மூணு கலர் வந்து பிக் பண்ணியிருந்தேன். இந்த மூணு கலருமே நல்ல ரிசல்டடு. ஆனால் நான் ஆர்டர் பண்ண டைமில் செல்லர்கிட்ட பேல் ஒயிட் இல்லை. பேல் ஒயிட் இருந்துச்சுன்னா நான் அந்த கலரை வந்து பிக் பண்ணியிருப்பேன். இந்த சாஃப்ட் லூரை பொறுத்த வரைக்கும் டென் எக்ஸ் மெட்டீரியல், அதாவது ஜீமேண்டா குவாலிட்டி என்ன இருக்குமோ அதை ஓரளவு மேட்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த சாஃப்ட் லூரோட குவாலிட்டியும் சரி, இதில் கொடுத்துருக்க டீட்டெயில்டும் சரி, ரொம்ப சூப்பரான டீட்டெயில் பண்ணி சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க இந்த சாஃப்ட் லூரு. இந்த சாஃப்ட் லூரை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன குரூப்பர்லேருந்து பெரிய குரூப்பர் வரைக்கும் நல்லாவே ஸ்ட்ரைக் ஆகும். அதுவும் இல்லாமல் சின்ன மேங்க்ரோ ஜாக்லேருந்து பெரிய மேங்க்ரோ ஜாக் நல்லாவே ஸ்ட்ரைக் ஆகும். நெக்ஸ்ட்டு நான் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா ஹெவி ஜிக்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே இந்த ஜிக்ஸு தான். இந்த ஜிக்ஸோட டிசைனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஹெவி ஸ்பீடு ஜிக்ஸ் இது. இதில் வெயிட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கிராம் ஒரு ஜிக்கோட வெயிட்டு. மோஸ்ட்லி ஜிக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் பிக் பண்ண எல்லா கலருமே வந்து செம்ம ரிசல்ட்டான கலரு. ஜிக்ஸோட குவாலிட்டி அதுக்கப்புறம் ஃபினிஷிங்கை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஜிக்ஸ் வந்து ரொம்பவே ஒர்த்தான ஜிக்ஸு. இதில் கிட்டத்தட்ட டூ எம்எம் திக்னஸ் உள்ள ஒயர் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால டியூனா ஃபிஷிங் கூட பயப்படாமல் பண்ண முடியும் நம்மளால். நான் ஆர்டர் பண்ண ஜிக்ஸில் சில ஜிக்ஸை நான் வந்து சேல் பண்ணுறேன். ஏன்னா இந்த சேல் பண்ண காசை வச்சுட்டு மறுபடியும் நான் வந்து இம்போர்ட் பண்ண போகிறேன். நான் காட்டின இந்த மாடல் ஜிக்ஸில் உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். மொத்தமாக நம்ம ஆர்டர் பண்ண ப்ராடக்ட்ஸ் வந்து இவ்வளவு தான். நான் உங்களுக்கு எல்லாத்தையும் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் அலிபாபாவில் பர்ச்சேஸ் பண்ணுற ஆர்வம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி சில டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணுற செல்லர் வந்து ஒர்த்தான செல்லரான்னு பார்த்துங்க. அந்த செல்லர் ஏற்கனவே இந்தியாவுக்கு ஷிப்பிங் பண்ணியிருக்காங்கன்னு அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இம்போர்ட் பண்ண போகிற பொருள் எந்த கேட்டகரியில் வருதுன்னு ஒரு கோடு இருக்கும். அந்த கோடுக்கு எவ்வளோ கஸ்டம் சார்ஜ் வருதுன்னு முன்னாடியே நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. சைனாவில் வேர் ஹவுஸ் வச்சிருக்க ஷிப்பிங் ஏஜென்ட் எதுவும் இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக நீங்கள் இம்போர்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கஸ்டம் சார்ஜ் எவ்வளோ வருங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்கள் செல்லர்கிட்ட ப்ரொஃபார்மா இன்வாய்ஸ்னு ஒன்று கேட்டு வாங்கிக்கோங்க. பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னே மாதிரி அறிவாளியாக செயல்படுறேன்னு சொல்லிட்டு கிரிப்டோவெல்லாம் நீங்கள் அனுப்பிடாதீங்க. மோஸ்ட்லி எந்த செல்லருமே கிரிப்டோ ஆப்ஷனை ஏற்றுக்க மாட்டாங்க. எனக்கு இவங்க பழக்கமானதுனால கிரிப்டோ ஆப்ஷனை ஏற்றுக்கிட்டாங்க. நீங்கள் ஒரு வேளை கிரிப்டோ கரன்சியாக பணத்தை அனுப்பிட்டீங்கன்னா உங்கள் செல்லருக்கு உங்கள் பொருள் இந்தியா வந்து கஸ்டம்ஸில் மாட்டிக்கிச்சுன்னா கஸ்டம்ஸில் டேக்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு பணத்தை அனுப்பின டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியாதனால அவங்களே ஒரு வேல்யூ போட்டு உங்களுக்கு டேக்ஸ் ஃபைல் பண்ணிடுவாங்க. பேமெண்ட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒயர் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் இல்லைன்னா பேபால் அக்கௌண்ட் மூலயமா பணத்தை அனுப்பிடுங்க. ஷிப்பிங் ஆப்ஷனில் எக்ஸ்பிரஸ் டெலிவரி ஆப்ஷனை நீங்கள் தேர்ந்தெடுத்துறாதீங்க. பொருள் சீக்கிரமாக வந்திருந்தாலும் ஆனால் நீங்கள் ஷிப்பிங்காக கட்டுற பணம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். மோஸ்ட்லி மைண்டில் வந்த எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் வந்து நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு இன்ஸ்டா இல்லைனா எஃபியில் வந்து மெசேஜ் பண்ணி கேட்கலாம். நான் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய டீட்டெயில்ஸை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் டீட்டெயிலான வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே போல் ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.